சத்தியவசன காலை தியான வேளையிலே இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நிகழ்வுகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த நாளிலும் உங்களோடு கூட அல்லலை அக்களிப்பாய் மாற்றுகிறவர் என்கிறதான தலைப்பிலே நான் பேச விரும்புகின்றேன். அல்லலை அக்களிப்பாய் மாற்றுகிறவர், துன்பத்தை, வேதனையை, கவலையை நமக்கு மகிழ்ச்சியாய் மாற்றி தருகிற ஒரு தேவனை குறித்து இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமத்திலே 1 சாமுவேலுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் முதல் 20 வசனங்களையும் நாங்கள் வாசிக்கும் பொழுது, அன்னாள் என்கிறதான ஒரு பெண்ணையும் அவளுடைய குமாரனாக சாமுவேல் என்கிறதான தீர்க்கதரிசி பிறந்த கதையையும் நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த சம்பவத்திலே எல்கானா என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனுக்கு 2 மனைவிமார், அன்னாள் பெனிக்காள் என்று சொல்லி 2 மனைவிமார் இருக்கிறார்கள். அன்னாளுக்கு பிள்ளைகள் இருக்கவில்லை, மற்றவளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள். ஆகையினாலே அவளுடைய சக்களத்தி அன்னாளை ஏளனம் பண்ணி அவளை வார்த்தைகளினால் துவம்சம் செய்தபடியினாலே அன்னாள் ஒரு மன விரக்திக்குள்ளே, மன கிலேசத்துக்குள்ளே, துக்கத்துக்குள்ளே ஆளான ஒரு பெண்ணாக வாழ்ந்து வந்தாள். இவள் ஆண்டவருடைய சமூகத்திலே, தேவாலயத்திலே எருசலேமுக்கு வந்து ஒரு நாள் அந்த தேவ சமூகத்திலே தன்னுடைய மனதிலே ஏற்பட்ட அந்த கிலேசம், அந்த கலக்கம், அந்த வேதனை, அந்த மனப்பாரம் எல்லாவற்றையும், தன்னுடைய விரக்தியை எல்லாவற்றையும் அவள் ஆண்டவருடைய பாதத்திலே கொட்ட தீர்மானித்து அவள் மனம் கசந்து தேவனுடைய பாதத்திலே அவள் வேண்டிக் கொண்டிருந்தாள். அந்த வேளையிலே பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, அவளுடைய உதடுகள் அசைந்தது, ஆனால் அவளுடைய வார்த்தைகளோ வெளிப்படவில்லை என்று. அது அவளுடைய மனதின் ஆழமான பாரத்தை, அவளுடைய கிலேசத்தை, அவள் பட்ட அந்த அல்லலை, அந்த துன்பத்தை, அவளுடைய சூழ்நிலையை எடுத்து காட்டுகிறதா இருக்கிறது. ஏனென்று சொன்னால், தினம்தோறும் அவளுக்குள்ளே ஒரு சுய பிரச்சனை உண்டானது. ஏனென்று சொன்னால், மற்றவளுடைய பிள்ளைகள் ஓடி விளையாடும் பொழுது, அவர்களுடைய அந்த மழலை சத்தத்தை கேட்கும் பொழுது, எனக்கும் அப்படியே ஒரு நிலைமை இல்லையே என்கிறதான ஒரு ஏக்கம். அதே வேளையிலே அவளுடைய சக்களத்தினுடைய பேச்சுக்கள் அவளை இன்னும் வதைத்தது. ஊரிலே போகும் பொழுது ஊரார் அவளை பார்த்து மலடி என்று சொன்ன பொழுதெல்லாம் அவளுக்கு வேதனை ஏற்பட்டது. அதன் நிமித்தமாய் அவள் மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு விரக்தி நிலைமைக்குள்ளே தள்ளப்பட்டு, எனக்கு விமோசனம் இல்லையா, என்னுடைய நிலைமையை பார்க்க யாருமே இல்லையா, எனக்கு இந்த சூழ்நிலையில இருந்து இந்த விதமான ஒரு பிரச்சனையில இருந்து எனக்கு விடுதலை தரக்கூடியவர் யாரும் இல்லையா என்கிறதான ஒரு பாரத்தோடு வாழ்ந்து அவள் எருசலேம் ஆலயத்திலே வந்து அவள் ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னுடைய பாரத்தை அவள் கொட்டுகிறாள். அந்த ஆலயத்தில் இருந்து அவள் அங்கே பேசும் பொழுது, அவள் ஜெபிக்கும் பொழுது அவளுடைய பெருமூச்சுக்களாக வந்ததே அல்லாமல் வார்த்தைகள் வெளிவரவில்லை. அவள் இந்த சந்தர்ப்பத்திலே அவள் தன்னுடைய மன உளைச்சலை ஆண்டவருடைய சமூகத்திலே கொட்டிக்கொண்டிருந்த பொழுது சத்தம் வரவில்லை, உதடுகள் மாத்திரம் அசைகிறது. ஒரு பக்கத்திலே இருந்து பார்த்து கொண்டிருந்த ஏலி என்கிற ஆசாரியன் யோசிக்கிறார், இவள் என்ன கடவுளுடைய சமூகத்துக்கு வரும்பொழுது கூட குடித்து வெறித்து வந்திருக்கிறாள். வெறியின் மிகுதியினாலே அவளுக்கு வாயிலே இருந்து வார்த்தைகள் வரவில்லை, உதடுகள் மட்டும்தான் துடிக்கிறது என்று சொல்லி அவர் சந்தேகப்பட்டு அவளிடத்திலே வந்து அவளை கடிந்து கொள்ளுகிறார். அவளை கடிந்து கொள்ளும் பொழுது, நீ என்ன கடவுளுடைய சமூகத்துக்கு வரும் பொழுதாவது தேவ பயத்தோடு வரமாட்டாயா, இப்படி ஒரு தப்பான ஒரு சூழ்நிலையில நீ வந்திருக்கிறாயே என்று கேட்ட பொழுது அந்த அன்னாள் அந்த ஆசாரியனுக்கு தன்னுடைய நிலைமையை விளங்கப்படுத்துகிறாள். ஐயா, இதுதான் என்னுடைய நிலைமை. நான் குடித்து வெறித்து நான் கீழ்ப்படியாதவளாக, இருமாப்புள்ளவளாக, தேவ பயமற்றவளாக, தேவ சமூகத்தை மதிக்காதவளாக நான் இந்த இடத்துல வரவில்லை. நான் வந்திருப்பது என்னுடைய மன கிளேசத்தை கொட்டும்படியாக. எனக்கு ஆறுதல் படுத்த யாருமே இல்லை. என்னுடைய துன்பமான இந்த சூழ்நிலையை புரிந்து கொள்ள எனக்கு யாருமே இல்லை. ஆகவே நான் இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே நான் என்னுடைய மனப்பாரத்தை ஊற்றுகிறேன் ஐயா என்று அவள் சொன்ன பொழுது அந்த ஏலி என்கிற ஆசாரியன் அப்பொழுதுதான் புரிந்து கொள்கிறார் இந்த பெண்ணினுடைய நிலைமையை. ஆகையினாலே 17ஆம் வசனத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம், உன்னுடைய மனதின் வேண்டுதலை இஸ்ரவேலின் தேவன் கேட்டு உனக்கு ஆறுதலை கட்டளையிடுவாராக என்று சொல்லி அவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறான், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறான். அவன் தன்னுடைய பிழையை உணர்ந்தவனாக அந்த ஆசாரியன் இவளை ஆசீர்வதிக்கிறதையும் ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தையை கொடுக்கிறதையும் நாங்கள் பார்க்கின்றோம். பின்பு 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அந்த வார்த்தைகளை கேட்டதற்கு பின்பதாக 18ஆம் வசனம் சொல்லுகிறது, பின்பு, அதாவது இந்த ஏலியோடு கூட அவளுக்கு நடந்த அந்த சம்பாஷணையின் பின்பு அந்த ஸ்திரீ, அது அன்னாளை குறிக்கிறது, புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள் அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை.
பாருங்கள், இந்த இடத்திலே இந்த பெண்மணி ஒரு எதிர்மறையான வாழ்க்கை சூழலுக்குள்ளே அவள் முகம் கொடுக்கிறாள். அவளுக்கு ஒரு பெரிதான பிரச்சனை இருந்தது, அவளுக்கு குழந்தை இல்லை. அவ அந்த குழந்தை பாக்கியத்தை அவள் ஏங்கி தவித்தாள். அது ஒரு புறம் இருக்க, குழந்தை இல்லை என்பதினாலே அவளுக்கு ஏற்பட்ட வசைமொழிகளினால் ஏற்பட்ட அந்த துன்பம், அந்த வேதனை, அந்த மன உளைச்சலோடு கூட இப்பொழுது இருந்த இந்த பெண்மணி தேவ சமூகத்திலே தன்னுடைய பாரத்தை ஊற்றுகிறாள். தன்னுடைய பாரத்தை ஊற்றினதற்கு பின்பதாக அவள் செய்த காரியத்தை பாருங்கள். அவள் போய் போஜனம் பண்ணினால் அவள் அதற்கு பின்பதாக துக்க முகமாய் இருக்கவில்லை என்று பார்க்கிறோம். பின்பு தொடர்ந்து வருகிற வாசனங்களையும் அதிகாரங்களையும் நீங்கள் வாசிப்பீர்களானால், அவள் போய் ஏற்ற காலத்திலே கற்பம் தரித்தாள். கர்த்தர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு அவளுக்கு கற்பத்தை திறந்தார். சாமுவேல் என்கிறதான ஒரு தீர்க்கதரிசி அவளுக்கு குமாரனாக கிடைத்து இஸ்ரவேலிலே ஒரு பெயர் பெற்ற ஒரு தீர்க்கதரிசியாய் அவன் விளங்கினான் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த செய்தியை நாங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கும் இந்த விதமான ஒரு பிரச்சனை, ஒரு வேதனை, ஒரு விரக்தி, ஒரு மனக்கிலேசம், ஒரு தேவை உங்களுக்கு இருக்கக்கூடும். சில வேளைகளில் நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் இப்பொழுது சொல்லும் பொழுது ஜெபியுங்கள், அன்னாளைப் போல ஜெபியுங்கள் என்று நான் சொல்வேனே, ஆனால் நீங்கள் சொல்லலாம், நாங்களும் ஜெபித்து கொண்டுதானே இருக்கிறோம். அநேக தடவைகளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அருமையானவர்களே. ஆனால் அன்னாளை போல நாங்கள் ஜெபிக்கிற அந்த காரியத்தை தேவ சமூகத்திலே விட்டுவிட்டு வருகிறோமா, அல்லது நாங்கள் அதை திரும்ப சுமந்து கொண்டு வருகிறோமா? நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த 70ஆம் ஆண்டுகளிலே ஒரு பிரசங்கியார் மூலமாய் ஒரு கதையை கேட்டேன். அவர் சொன்னார், ஒரு நாள் ஒரு வண்டிக்காரன் ஒரு காட்டு பாதையினாலே வந்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய மாட்டு வண்டியிலே ஒரு வயோதிப தாயார் ஒரு விறகு கட்டை சுமந்தவளாய் வந்து கொண்டிருந்தாள். ஆகவே அவளுக்கு உதவி செய்யும்படியாக அந்த வயோதிப தாயாரை பார்த்து, அம்மா என்னுடைய வண்டியிலே ஏறிக்கொள்ளுங்கள் என்று இந்த வண்டிக்காரன் சொன்னானாம். அம்மாவும் ஏறிக்கொண்டார். சிறிது தூரம் போனதற்கு பின்பதாக ஒரு முனகல் சத்தம் கேட்கிறது என்று இந்த வண்டிக்காரன் திரும்பி பார்த்த பொழுது வண்டியிலே ஏறி உட்கார்ந்திருந்த பின்பும் விறகு கட்டை தலையிலே, அந்த பாரத்தை தலையிலே சுமந்தவளாக அவள் இருந்தாளாம் என்று அந்த கதை. இந்த கதையை குறித்து சற்று சிந்தித்து பாருங்கள். இதே விதமாக நம்மளே அநேகர் நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே கொட்டுகிறோம். ஆண்டவரே, எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், எனக்கு இந்த பிரச்சனையை தீருங்கள், என்னுடைய மன விரக்தியை தீருங்கள் என்று நாங்கள் சொன்னாலும் கூட நாங்கள் என்ன செய்கின்றோம்? அந்த பிரச்சனையை ஆண்டவருடைய விசுவாசத்தினாலே நான் ஆண்டவரிடத்திலே கொடுத்து விட்டேன், ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும், நீர் பார்த்து கொள்வீர் என்ற நம்பிக்கை விசுவாசம் எனக்கு இருக்கிறது. ஆகையினாலே நான் போய் நான் மனரம்யமாய் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்க போகிறேன் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே வீற்றிருந்து அவர் தருகிற சமாதானத்தை பெற்றுக்கொண்டு கடந்து செல்லாமல் நாங்கள் பிரச்சனைகளை சொல்லிவிட்டு அதே பிரச்சனைகளை நாங்கள் சுமந்து கொண்டு போகிறவர்களாய் அநேக தடவைகளிலே நாங்கள் இருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையில இருந்து ஒரு காரியத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவள் பாரத்தோடு கூட தன்னுடைய தேவையை, தன்னுடைய பிரச்சனையை, தன்னுடைய மன உளைச்சலை ஆண்டவருடைய சமூகத்திலே கொட்டினாள். ஆனால் திரும்பி போகும் பொழுது அவள் அதை எடுத்துக்கொண்டு போகவில்லை. அதை அங்கேயே விட்டுவிட்டு நீர் பார்த்து கொள்ளும், இது எனக்கு வேண்டாம், இதை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் என்று சொல்லிவிட்டு அவள் சமாதானம் உள்ளவளாக சந்தோஷம் உள்ளவளாய் கடந்து போனாள். எனக்கு அருமையானவர்களே, அவளுடைய சூழ்நிலை பின்பு மாறியது. ஆனால் அவள் ஜெபித்து தன்னுடைய பாரத்தை கொடுத்தபடினாலே முதலாவது அவள் தனக்குள்ளே சமாதானத்தை உணர்ந்தாள். ஆகவே ஜெப வேளைகள் எப்பொழுதும் நமக்கு சமாதானத்தை தருகிறதா இருக்க வேண்டும். ஏனென்றால் சுமைதாங்கியாகி அவரிடத்திலே நம் சுமையை இறக்கி வைக்கும் பொழுது அவர் நமக்கு சமாதானத்தை பதிலாய் தருகிறார், வெற்றியை தருகிறார். ஆகையினாலே இந்த காலை வேளையில உங்களிலே யாராவது மனக்கிலேசம், பாரம், விரக்தி, துக்கம், துயரம் நாளை அல்லல் பட்டு கொண்டிருப்பீர்களே, ஆனால் இந்த அன்னாளுடைய கதை எங்களுக்கு ஒரு நல்ல பாடமாய் அமைவதாக. இஸ்ரவேலின் தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை தருவாராக.